அழகர் கோயில் திருவிழா எப்படி நடக்குமோ அந்த அளவுக்கு கூட்டம் வருமோ கிட்டத்தட்ட அந்த அளவுக்கான கூட்டம் இப்போது சில மணி நேரங்கள் முன்பாகவே வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்க்கப்படுது. இதுல முன்கூட்டியே வந்து விஜய் வருவார், மாநாடு தொடங்குவதற்கு நேரத்திற்கு கொஞ்சம் முன்கூட்டியே விஜய் வருவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்கள் வரைக்கும் ஜாயின் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தவெக தரப்பு தகவலாக இருந்தது. அப்பெல்லாம் அந்த பேப்பர்லேயும் அந்த நியூஸஸ்லாம் வந்தது. இப்போ அது ஆல்மோஸ்ட் இரண்டு கோடி. விஜயை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குற ப்ராசஸ்ல தவெக கொஞ்சம் சுயமாக முடிவெடுக்க முடியாதவராக அவர் இருக்கிறாரா? அதனாலதான் தன்னை சுத்தி ஒரு டீம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதைப்படிதான் அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எது பாசிட்டிவா இருந்ததோ, அதாவது அவருக்கான அந்த ஃபேன் பேஸ், அந்த தொண்டர் படை அப்படிங்கிறது அதுவே தான் ஒரு ஆங்கிள் அவங்களுக்கு நெகட்டிவா இருக்கு. படத்துக்கு வந்துட்டு படத்தை பத்தி மோசம்னு சொல்லிட்டு போறது விஜய் ரசிகரா இருந்துகிட்டு, ஸோ இப்படி பண்ற விஷயங்கள் நாளைக்கு அரசியல் களத்துல ஒரு தேர்தல் வாக்கு வங்கியில சரிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்ப விஜய் அவர்கள் வந்து எந்த தொகுதிகளை குறி வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சமீபத்துல வெளியானது ஒரு ஆர்டிக்கல் மூலமாக. கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்கள் ஆப்ஷன்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. அந்த பத்து இடங்கள்ல மெயினா என்னென்ன எந்தெந்த இடங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது,
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் பாரபத்தி அப்படிங்கிற அந்த இடத்துல இன்னைக்கு நடக்க போகுது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அளவுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தான். கடைசியாக இந்த கொடிக்கம்பம் நடும் பணி மட்டும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று வந்து அந்த கொடிக்கம்பம் நடும் பொழுது சாய்ந்தது, அது மூலம் ஒரு கார் மேல விழுந்து அது பெரிய ஒரு சேதாரமாச்சு. ஸோ அதனையொட்டி மீண்டும் அதே இடத்துல ஒரு பெரிய கொடிக்கம்பம் நடப்படுமா இல்லை எப்படி என்ன பண்ண போறாங்கன்ற ஒரு கேள்வி இருந்த சமயத்துல இன்னைக்கு மாநாட்டு மேடைக்கு முன்பாகவே சுமார் ஒரு நாற்பது அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சிறிய ஒரு கொடிக்கம்பம் நடப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பணியை தவிர்த்து மற்றபடி எல்லா பணியும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். விஜயும் மதுரையில தான் இப்போ இருக்கிறாரு, ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணியிருக்கிறாரு. மாநாட்டு மேடைக்கு முன்பாகவே அவர் வரக்கூடும் அப்படிங்கிற தகவலும் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு மாலை தான் வந்து மாநாடு தொடங்க போகுது அப்படின்னு இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதத்துக்கும் அதிகமான தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் இப்பவே வந்து மாநாட்டு திடல்ல வந்து குழுமி இருக்கிறாங்க, கூட ஆரம்பிச்சுட்டாங்க. செம்ம வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வெயில்லையும் கூட இடம் பிடிச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த விஜய் நடக்க போற அந்த ரேம்ப் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரேம்பை ஒட்டி தான் நிறைய பேர் உட்காருவதற்கு இடம் பிடிச்சி உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெறுது. ஸோ ஆல்மோஸ்ட் சொன்னது போல ஒரு எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து மக்கள் தொண்டர்கள் ரசிகர்கள் அங்கே இப்போ கூடியிருக்கிறாங்க. அந்த ஏரியாவே வந்து கிட்டத்தட்ட ஒரு திருவிழா கோலம் மாதிரி தெரியுது இப்போ பார்க்கறதுக்கு. அத்தனை மக்கள் கூட்டத்தோட மதுரை அழகர் கோயில் திருவிழா எப்படி நடக்குமோ அந்த அளவுக்கு கூட்டம் வருமோ கிட்டத்தட்ட அந்த அளவுக்கான கூட்டம் இப்போது மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே சில மணி நேரங்கள் முன்பாகவே வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்க்கப்படுது. இதுல முன்கூட்டியே வந்து விஜய் வருவார், மாநாடு தொடங்குவதற்கு நேரத்திற்கு கொஞ்சம் முன்கூட்டியே விஜய் வருவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. ஆஹ் வந்துட்டு இப்போ அந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாங்க, கூட்டத்துல அங்க அங்க இருக்கிற மக்களுக்கு வந்திருக்கிற மக்களுக்கு தேவையான நிறைய முன்னேற்பாடு பணிகள்லாம் நடந்திருக்கு. ஆஹ் அங்க மருத்துவ வசதிகளாக இருக்கட்டும், குடிநீர், உணவு, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. உணவுகளுக்கும் இப்போ தடபுடலா ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற தகவலும் கிடைக்கப்பெறுது. ஸோ இப்படி இந்த மாநாட்டு கூட்டம் நடக்க போகுது. இந்த மாநாடு நடக்கிற இந்த சுச்சுவேஷன்ல கடந்த மாநாட்டோடும் இந்த மாநாடு ஒப்பிடப்படுகிறது. இந்த மாநாடு நடக்கிற இந்த சுச்சுவேஷன்ல பார்க்கும் பொழுது தவெக ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்களோட டிராவல் எப்படி இருக்கு, அவங்களுக்கு இருக்கிற அந்த டிராவல்ல அவங்களோட செயல்பாடுகள்ல மூலமாக என்னென்ன அவர்களுக்கு இருக்கிற பலம் என்ன, பலவீனம் என்ன, அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகள் என்ன, இல்ல அவங்களுக்கு இருக்கிற அச்சுறுத்தல்கள் அல்லது ஒரு நெகட்டிவான பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி முக்கியமான சில தகவல்கள் இருக்கு. அதாவது இது கிட்டத்தட்ட தவெக பத்தின ஒரு அனாலிசிஸ் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அவங்களோட முக்கியமான அரசியல் பயணத்துல முக்கியமான நகர்வாக இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போற இந்த சுச்சுவேஷன்ல அவங்களோட கடந்த கால செயல்பாடுகள் பத்தின ஒரு அனாலிசிஸ் தான் இது. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம இப்போ பார்க்க போறோம். நான் சொன்ன இந்த அனாலிசிஸ்ல முதலாவதாக பலம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த பலம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு இருக்கிற முக்கியமான பலம் அப்படிங்கிறதே அவருடைய ஃபேன் பேஸ் தான். அந்த ஃபேன் பேஸ் வந்து இப்போ அவருக்கு அதாவது ஒரு ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறது தொண்டர்கள் கூட்டமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் ஒரு சினிமாவின் மூலமாக தான் சம்பாரிச்சு வச்சிருக்கிற அந்த மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறது தான் அவருக்கான முக்கியமான ஒரு பெரிய பலமாக இருக்கிறது. அதுல இன்னும் உள்ளார்ந்து நோக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அதுல இருக்கிறது கிட்டத்தட்ட பாதிக்கு மேல பிப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கிறது இளைஞர்கள் அப்படின்ற போது அந்த இளைஞர்கள் கூட்டம் அவங்க தான் வந்து இப்போ அடுத்த கட்ட அரசியல் தமிழக அரசியலே வந்து முடிவு பண்ற தலைவிதியாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அந்த இளைஞர்கள் கூட்டம் அவருக்கு இருக்கிற அந்த ஃபேன் பேசிஸ்லயா ஃபேன் பேஸ்லயா இருக்கட்டும், தொண்டர்கள் கூட்டத்திலேயாக இருக்கட்டும், இளைஞர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பலம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது போக பாத்தீங்கன்னா அந்த அப்படி இருக்கிற அவருக்குன்னு இருக்கிற அந்த தொண்டர்கள் படையில அல்லது ஆதரவாளர்கள் படையில முதல் முறை வாக்காளர்கள் அப்படின்றவங்க ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அந்த வகையில் அவருக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற வகையிலும் அவர் வந்து இன்னொரு பக்கம் அந்த டென்த்து பிளஸ் டூல எல்லாம் அதிக மார்க் வாங்குற மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகையெல்லாம் கொடுத்து ஊக்கப்படுத்துறது, இதெல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான பாசிட்டிவான ஒரு பார்வையை சம்பாரிச்சு வச்சிருக்கிறதுன்ற வகையிலையும் முதல் முறை வாக்காளர்களினுடைய ஆதரவுன்றது விஜய்க்கு அதிகமாக இருக்கிறது. அப்போ இதுவும் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஸ்ட்ரென்த் அப்படின்றது பார்க்கப்படுது. இதுல அடுத்து பார்த்தோம்னா ஒரு மாற்று சக்தியாக விஜய் இருக்கிறார். இப்போ ஏற்கனவே வந்து ஆட்சி செய்தவர்கள் திமுக, அதிமுக, அதற்கு முன்னாடி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி முக்கியமா ஆண்ட அந்த கட்சிகளினுடைய ஆட்சி காலத்துல எல்லாம் இருந்துட்டு வந்த மக்கள் ஒரு புதுசா புதுசா யாராவது வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு மாற்று சக்தியா யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கிற சமயத்துல இவ்வளவு தொண்டர் தொண்டர்கள் கூட்டத்தோட இருக்கு வர்ற விஜய் அவர்கள் அதுவும் ஒரு ஒரு சரியான நேரத்துல கூட வருகிறார் அப்படின்னு கூட ஒரு பார்க்கப்படுது. அப்படி இருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாற்று சக்தியாக இருப்பார் அப்படிங்கிறதும் ஒரு ஒரு பலமாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. இதுல உறுப்பினர் சேர்க்கை, இப்போ தாவேகாவினுடைய அந்த வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது அது மக்கள் மத்தியில் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப இளைஞர்களுடைய ஆதர ஆதரவு நிறைய இருக்கிறது, மக்களுடைய ஆதரவு இருக்கிறது, இதெல்லாம் சொன்னோம் இல்லையா. இதனுடைய வெளிப்பாடு எங்கே தென்படுது அப்படின்றது பார்க்கும்பொழுது உறுப்பினர் சேர்க்கையில தென்படுது அப்படின்றது தவெக தரப்பு தரவுகள் மூலமாகவும் அவங்க வைக்கிற கருத்துக்கள் மூலமாகவும் இப்ப நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த ஒரு ஆப் மூலமாக வந்து உறுப்பினர் சேர்க்கை செயலி ஒன்று உருவாக்கப்பட்டு அது மூலமாக வந்து தொண்டர்கள் ஜாயின் பண்ற வகையில முதல்ல விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருந்தாரு. அப்படி அறிமுகப்படுத்தின ஆப் மூலமாக அடுத்த ஓரிரு மாதங்கள்லயே கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்கள் வரைக்கும் ஜாயின் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தவெக தரப்பு தகவலாக இருந்தது. அப்பெல்லாம் அந்த பேப்பர்லயே வந்து நியூசஸ்லாம் வந்தது. இப்போ அது ஆல்மோஸ்ட் இரண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எல்லாரும் பணியாற்றணும்னு இப்போ சில சில நாட்களுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு அறிவிப்பு விட்டிருந்தாரு அப்படிங்கிற தகவலும் நம்ம பார்த்திருப்போம் செய்திகள்ல. அந்த வகையில இரண்டு கோடி உறுப்பினர்களை அச்சீவ் பண்ணணும்ன்ற ஒரு ஒரு கோலோட தாவேக்காவினரும் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படிங்கிறதும் வந்து ஒரு ரொம்ப அதீத வளர்ச்சி, அதீத வேகத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தாவேக்காவினுடைய பலமாகவும் பார்க்கப்படுது. இதுல கொள்கை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இதுல வந்து கொள்கை ரீதியாக அவர் வந்து என்னென்ன விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார், இப்ப திராவிட திராவிடமாக இருக்கட்டும், தமிழ் தேசியமாக இருக்கட்டும், இதையெல்லாம் அவர் கையில எடுத்திருக்கிறது எல்லாத்தையும் ஒரு கலந்து கட்டின ஒரு கொள்கையாக அவர் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதும், அவருடைய கொள்கை தலைவராக தமிழ்நாட்டில் முக்கியமாக கவனிக்கப்படுற தலைவர்களாக இருக்கிற பெரியார், அம்பேத்கர், காமராஜர், இவங்களெல்லாம், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், இவங்களையெல்லாம் வந்து கொள்கை தலைவர்களாக எடுத்திருக்கிறது ஒரு பக்கம் கவனம் ஈர்த்திருக்கு அப்படிங்கிற வகையிலையும், அந்தந்த தலைவர்கள் மேல ஒரு அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிற மக்கள் ஒரு ஒரு சீனியர் பர்சனாக இருந்தாலும் கூட, அதே நேரம் மாற்று சக்தியை எதிர்பார்க்கிறவங்களும் கூட இப்ப விஜய்க்கு ஆதரவு அளிக்கிறதுன்றது ஆதரவு அளிப்பாங்க அப்படின்ற ஒரு கல யதார்த்தமும் இந்த இடத்துல வந்து முன்வைக்கப்படுது. ஸோ அந்த வகையில பலமாக இத்தனை விஷயங்கள் விஜய் அவர்களுக்கும் தாவேகாவுக்கும் இருக்கிறது. இதுல ஃபைனலா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, புதுசா அரசியலுக்கு வர்ற விஜய் அவர்கள் இதற்கு முன்னாடி தன்னுடைய செயல்பாடுகளின் போது, தன்னுடைய ஆக்டிவிட்டிஸின் போது எந்த ஒரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த ஒரு நெகட்டிவான ஒரு கேசஸோ இல்லை குற்றச்சாட்டுகளோ இல்லாமல் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இது எல்லாமே தவெக மற்றும் விஜய்க்கான பலமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பலவீனம் அப்படின்னு வந்துட்டா தவெக அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு டப்புன்னு வர்றது விஜய் அவர்கள் தான். விஜயை தாண்டி யாரும் பெருசா மனசுக்கு வர்றதில்லை. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது தவெக ஒரு ஒன் மேன் ஷோவாக இருக்கிறது. இங்க விஜயை விட்டுட்டு நீங்க அடுத்து தேடினா வேற தலைவர்கள் பெருசாக இல்லை. இப்போ என் ஆனந்த் அவர்கள்லாம் வந்து பொதுச் செயலாளராக இருந்து வழி நடத்துறார் அப்படின்னா, பட் ஒரு தலைவர் கேட்டகரியில அந்த மாதிரி எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறதுல வந்து இன்னமும் ஒரு கேள்விக்குறி தான் இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க விஜயை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குற ப்ராசஸ்ல தவெக கொஞ்சம் இன்னும் அந்த அளவுக்கு முன் வரல. முழுக்க முழுக்க விஜய் விஜயை சுத்தி தான் எல்லாமே கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இதெல்லாமே ஒருவேளை கை கொடுத்தாலும் பட் வரப்போற காலங்களில் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது தவெகவுக்கு வைக்கப்படுற முக்கியமான மெசேஜ். இதுல அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை தவெக தரப்புல முன் வச்சோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க விஜய் அவர்களுடைய செயல்பாடுகளை எடுத்து பாருங்க, ஒரு அரசியல் கட்சியாக அவர் ஆரம்பிக்கலையே ஒழிய அவரு நிறைய போராட்டங்கள், இப்ப இலங்கை தமிழர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், காவேரி பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு தேவையான கல்வி உதவிகள் செய்யறது, லேப்டாப்ஸ் கொடுக்கறது, கம்ப்யூட்டர் இது பண்ணி கொடுக்கறது, பாட புத்தகங்கள் கொடுக்கறதுன்னு ஒரு சமூக செயற்பாட்டாளராக அதன் மூலமாக ஒரு அரசியல் பணியாக அவர் வந்து இதை ஆரம்பிச்சு செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. கடந்த கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தவெகவினர் முன்வைக்கிறாங்க. அதாவது ஒரு கம்பேரிட்டிவ்லி திமுக அதிமுக மாதிரியான மாபெரும் அரசியல் ஜாம்பவான்கள் இருக்கிற இந்த இடத்துல ஒரு அரசியல் கட்சியாக ஆரம்பிச்சு முழுக்க முழுக்க ஒரு அரசியல்வாதியாக அவருடைய அனுபவம் எப்படி இருக்கிறது அப்படிங்கறத அப்ப இந்த இடத்துல ஒரு அரசியல் வட்டாரத்துல களத்துல கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுல முக்கியமா இன்னொன்னா, முடிவுகளை அவர் மட்டும் சுயமாக எடுக்கிறாரா? ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவர் முடிவுகளை சுயமாக அவர் மட்டும் எடுக்கிறாரா? சுயமாக முடிவெடுக்க முடியாதவராக அவர் இருக்கிறாரா? அதனாலதான் தன்னை சுத்தி ஒரு டீம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதைப்படிதான் அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இது இருக்கு. இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாமே தவெகவினுடைய விஜயனுடைய ஒரு வீக்னஸா பார்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் இன்னமும் அவர் என்னங்க இன்னும் இன்னும் அரசியலுக்குள்ள அவர் ஃபுல்லா வரல, இன்னமும் படம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இந்த ஜனநாயகன் படத்திலே கான்சென்ட்ரேட்டடா இருக்கிறாரு, எப்பதான் வந்து அவர் அந்த போராட்டங்கள் எல்லாம் முழு மூச்சா இறங்க போறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இன்னமும் வைக்கப்படுது. ஒரு சில பிரச்சனைகளுக்கு அவர் குரல் கொடுத்திருக்கிறார், ஒரு சில பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்காரு. இப்போ அவங்க பரந்தூர் இஷ்யூவாக இருக்கட்டும், அங்க இருந்துகிட்டு பேசும்போது இங்க டங்ஸ்டன் இஷ்யூல இருக்கட்டும், மதுரைக்காக பேசினதா இருக்கட்டும், அஜித் குமாருக்காக பேசினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில விஷயங்கள்ல அவர் கையில எடுத்து பேசியிருந்தாலும் கூட அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் போதாது அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இங்க மக்கள் மத்தியில இருக்கு, மக் அப்படியும் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டும் இருக்கு. இது வந்து ஒரு எலைட் அரசியல் மாதிரி தான் இருக்கு. ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்து ஒரு களத்துல நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிட்டு போற மாதிரி தான் இருக்கு. மற்றபடி அவர் முழு நேர அரசியல்வாதியா ஆகலையே. அப்படி ஆகி அவர் களத்துல இறங்கி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தன்னோட கருத்தை சொல்லி களத்துல இறங்கி போராடி இதெல்லாம் பண்ணாதானே அவரு எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டஃப்பான பொலிட்டீஷியனா இருக்கிறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள் மத்தியில வைக்கப்படுது. ஸோ அதனால இன்னமும் அந்த நம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வர்றதுல ஒரு தொய்வு இருந்துகிட்டே தான் இருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளால. ஸோ இதுல இம்பார்ட்டண்டா நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம்தான் செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது. ஒரு பொலிட்டீஷியனுக்கான ஒரு இலக்கணமாக இருக்கிறது வந்து ஒரு செய்தி, ஒன் ஆஃப் the கிராமரா இருக்கிற ஒரு விஷயம் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது. ஏன்னா அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் வந்து அந்த கொஷின்ஸ் எப்படி ஃபேஸ் பண்றாரு, ஏன்னா ஒரு செய்தியாளர் சந்திப்புல வெறும் ஒரு பிரச்சனைகள் பத்தி பேச கேட்க மாட்டாங்க. நிறைய அன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற பல பிரச்சனைகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்படும். அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் விஜய் எப்படி பதில் சொல்றாரு, அந்த பதில் சொல்லும் அந்த என்ன பதில் சொல்றாரு, அதை எப்படி சொல்றாரு, அதன் மூலமாக தான் அவரோட ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் எப்படி இருக்கு, அதன் மூலமாக தான் அவர் மக்களை இந்த அரசியல் தளத்தை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு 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 விஷயம், ஒரு ஃபீல் வந்து மக்களுக்கு இருக்கும், கிடைக்கும், போய் சேரும். பட் ஆனா அந்த செய்தியாளர் சந்திப்பு இன்னும் நடக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னமும் அவருக்கு அந்த செய்தியாளர் சந்திப்பு நடக்கிற வரைக்கும் கண்டிப்பா அந்த விமர்சனம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதை டக்குன்னு எடுத்துக்கொண்டு பிரதமர் மோடி கூட கம்பேர் பண்ணுவாங்க. கம்பேர் பண்ணும்போது ஏன்னா பாஜகவுக்கு எதிரின்னு சொல்லி இங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பிரதமர் மோடி எதிரியா வச்சுலாம் பேசிட்டு இருக்கீங்க, அவர் கிட்டத்தட்ட அவர் இந்த செய்தியாளர் சந்திப்பை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்யறாரோ அதே தானே நீங்களும் செய்றீங்க அப்படிங்கிற ஒரு வகையிலையும் இங்க விமர்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை எப்போ சார்ட் அவுட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் இந்த கொள்கை ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னா, கொள்கைகள் ரீதியா ஒரு தனித்துவமான ஒரு கொள்கையாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா இல்லையே. எல்லாத்துலயும் முக்கியமாக தமிழ்நாட்டுல முக்கியமான கொள்கைகளாக மக்கள் மத்தியில பிடித்தமாக இருக்கிற திராவிடம், தமிழ் தேசியம், அம்பேத்கரியம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க. முக்கியமாக இருக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது சமத்துவம், சமூக நீதி இப்படிங்கிறதெல்லாம் முன் வச்சிருக்கிறீங்க. ஓகே, இது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எடுபடக்கூடிய ஒண்ணுதான் அப்படின்னாலும் இது எல்லாமே ரொம்ப டெப்தா இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு கேள்விக்குறி இருக்கு. எல்லாமே ஒரு மேம்போக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு மேலோட்டமா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அது ஒரு கொள்கைன்னு வச்சிருக்கிறாங்க. மற்றபடி உள்ளுக்குள்ள பார்த்தா ஒரு கொள்கை பிடித்தம், அதுல எந்த அளவுக்கு தவெக ஆழமாக உள்நோக்கி புரிஞ்சுக்கிட்டு உள்ள இறங்கி செயல்படுறாங்க அப்படிங்கிறதுல எல்லாம் ஒரு கேள்விக்குறி இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு விமர்சனம் இன்னமும் இருக்கு. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the weakness பாயிண்டா தான் பார்க்கப்படுது. அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வந்தோம் அப்படின்னா, அதாவது தவெகவுக்கு இருக்கிற வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு பார்க்கும் பொழுது முக்கியமா முதலாவதாக சொல்லப்படுவது ஒரு மூன்றாவது அரசியல் கட்சியாக, ஒரு அரசியல் சக்தியாக அது வந்து உருவெடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். மெயினா இருக்கிற திமுக அதிமுக கூட்டணிக்கு அடுத்ததாக இங்க தவெக கவனிக்கப்படுகிறது அப்படின்னு. பட் தாவேகாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நாங்க இரண்டாவது பெரிய சக்தி, திமுக கூட தான் எங்களோட போட்டி அப்படிங்கிறது விஜயனுடைய முழக்கமாக இருக்கிறது, தாவேகாவினுடைய முழக்கமாகவும் இருக்கிறது. காரணம் என்னன்னா அதிமுக கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சு அவங்க அப்படி சொல்றாங்க. பட் இது வரைக்கும் இருக்கிற தமிழ்நாடு ஹிஸ்டரியை எடுத்து வச்சு பார்க்கும் பொழுது இருவரும் சக்திகளாக இருக்கிற திமுக அதிமுகவுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தா இப்ப தவெக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த கோணத்துல பார்க்கும்பொழுது ஒரு மூன்றாவது அரசியல் சக்தியாக, ஒரு மாற்று சக்தியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அது போக வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு பேசிஸ்ல அவங்களுக்கான வாக்கு வங்கிகள் எந்தெந்த வகையில எல்லாம் வரும், அதெல்லாமே எந்தெந்த வாய்ப்புகளாக எந்தெந்த வாக்கு வங்கிகள் அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதா அவங்க ரொம்ப ஹார்ட் கோரா எதிர்க்கிற திமுக, திமுகவுக்கு அகைன்ஸ்டான அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு ஆன்டி இன்கம்பன்சியில திமுக மீது அதிருப்தியில இருக்கிற வாக்கு வங்கிகள் எல்லாம் தவெகவுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் அதிமுக மீதும் ஒரு அதிருப்தி இருக்கிறது. நார்மல் மக்கள்ல வாக்களிக்கிறவர்களாக இருக்கட்டும், அவங்களாமே இப்போ அதிமுக மீது ஒரு அதிருப்தியில இருக்கிறதுனால அந்த வாக்கு வங்கி வரும். ஸோ ஒரு பக்கம் திமுக மீதும் அதிமுக மீதும் அதிருப்தியில இருக்கிற வாக்கு வங்கிகள் விஜய்க்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே வந்து இதே போல பிஜேபி மேலையும், ஏன்னா பிஜேபியும் ஹார்ட் கோரா எதிர்க்கிறார்ல, ஸோ அந்த வகையில பிஜேபி மேலையும் ஒரு ஒரு அதிருப்தியில இருக்கிற மக்கள் இவங்க வந்து வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மோரோவர் வந்து இளைஞர்களுடைய படையை பெருசா நம்பி இருந்த நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழரினுடைய வாக்கு வங்கியிலையும் இங்க ஒரு சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பாமகவில இருந்தும் சரி, விஜய் வரதுனால இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா கட்சிகள்லையும் வாக்கு சரிவுகள் ஏற்படும், விசிக முதற்கொண்டே எல்லா வாக்கு சரிவுகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஓட்ஸ் எல்லாமே வந்து அவர்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துருக்கோம். அடுத்து த்ரெட்ஸ் அப்படின்னு பார்க்கிறது, அதாவது அச்சுறுத்தல்கள் அல்லது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம், தவெகவை பின்னோக்கி இழுக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிற அப்படின்ற அந்த ஆங்கிள் பார்த்தோம்னா எது பாசிட்டிவா இருந்ததோ, அதாவது அவருக்கான அந்த ஃபேன் பேஸ், அந்த தொண்டர் படை அப்படிங்கிறது அதுவே தான் ஒரு ஆங்கிள் அவங்களுக்கு நெகட்டிவா இருக்கு. எந்த வழியில அப்படின்னு பார்த்தா, ரசிகர்களாக இருந்த வரைக்கும் அவர்கள் செய்த அலம்பல்கள் அட்டூழியங்கள் எல்லாமே வந்து ஒரு ரசிகர் என்ற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இருக்கும். ஆனா ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இன்னமும் நூறு சதவீதம் ஆகல. அப்படி நூறு சதவீதம் முழுமை அடையாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கிற அந்த ரசிகர்கள் எல்லாரும், தொண்டர்கள் எல்லாரும் அவங்களுடைய அந்த அலப்பறைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து விஜய்க்கும் தவெகவுக்கும் ஒரு ஒரு வகையில இம்பாக்டை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை இதை வந்து விஜய் அவர்கள் முழுமையாக கட்டுப்படுத்தணும். இப்போ ஏன்னா அவரும் தொண்டர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. வரும்போது மாநாட்டுக்கு வரும்போதும் சரி, போகும்போதும் சரி, ஒழுக்கமா வந்துட்டு ஒழுக்கமா போகணும், பாதுகாப்போட வந்துட்டு போகணும் அப்படிங்கிறது. அதுல அந்த ஒழுக்கமா வந்துட்டு போகணும், மக்களுக்கு யாருக்கும் இடையூறு இல்லாம வந்துட்டு போகணுன்ற அனௌன்ஸ்மெண்ட், அந்த அறிவுரைகள் எல்லாம் தொண்டர்களுக்கு விஜய் அவர்கள் கொடுத்திருந்த செய்திகளும் நம்ம பார்த்திருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஸோ அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிற அவங்களுடைய செயல்பாடுகள், தொண்டர்களினுடைய செயல்பாடுகள், அந்த இம்மெச்சூர்டான செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து தவெகவுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த கரும்புள்ளி முழுமையாக அழிக்கப்பட வேண்டும். அழிக்கப்பட்டால் இங்க ஃபுல்லா சார்ட் அவுட் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே போல பார்க்கும் பொழுது சோசியல் மீடியால அவங்க சில பஞ்சாயத்துகள் பண்ணிட்டு இருக்கிறது, திடீர்னு வந்து இப்போ அஜித் ரசிகர்களுக்கு எதிராக பேசுறதா இருக்கட்டும், ரஜினி ரசிகர்களுக்கு எதிராக பேசுறதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சில பஞ்சாயத்துகள் அப்பப்போ, அதுவும் ஏதோ குறிப்பிட்ட அந்த திரைப்படங்கள் வரும் பொழுதெல்லாம் வந்து பண்ற விஷயங்கள், அது அஜித் ரசிகர்களுக்கு விஜய் மேல ஒரு நெகட்டிவான பாயிண்ட் கொடுக்கறது, ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு நெகட்டிவான பாயிண்ட் கொடுக்கறது. ஸோ அந்த வகையில இது சோசியல் மீடியா மூலமாகவும் அந்த வம்பிழுக்கிறது, படத்துக்கு வந்துட்டு படத்தை பத்தி மோசம்னு சொல்லிட்டு போறது விஜய் ரசிகரா இருந்துகிட்டு. ஸோ இப்படி பண்ற விஷயங்கள் நாளைக்கு அரசியல் களத்துல ஒரு தேர்தல் வாக்கு வங்கியில சரிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது ரொம்ப பெருசு, பெரு பெரிய சரிவா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்காட்டியும் கூட அதுவும் ஒரு வகையான ஒரு சரிவு தானே அப்படின்ற வகையிலையும் அவங்களுக்கு ஒரு சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு. இதுவும் அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் இவங்களாலேயே உருவாக்கப்படுறது தான். ஸோ அதையும் சார்ட் அவுட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது தவெகவுக்கும் விஜய் அவர்களுக்கும். ஃபைனலாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இருபெரும் மாபெரும் கட்சிகள். மோரோவர் வந்து இவங்க தேசிய அரசியலே எதிர்க்கிறதுனால பாஜகவும் ஒரு பெரிய சக்தியாக இப்போ அவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கும் அப்படின்ற போது இவங்க மூணு பேரையும் மூணு பேருக்கும் எதிராக புதுசாக அந்த தவெக நிற்குது அப்படின்ற போது அவங்கள ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதுவும் அவங்களுக்குரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அவங்க கொடுக்குற அந்த இடர்பாடுகள் எல்லாம் எப்படி வந்து சாதுரியமாக இவங்க கடந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா, அவங்களுடைய வாக்கு வங்கிக்கு அதிகமாக வாக்கு வங்கிகளை சேர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான வியூகங்கள் அமைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த சவால்கள். ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுக்கான அச்சுறுத்தல்களாக இருக்கிறது. இப்படி பார்த்துட்டு வரும்போது ஸோ இதெல்லாம் தான் தாவேக்காவுக்கான பலம், பலவீனம், வாய்ப்புகள் மற்றும் த்ரெட்ஸாக இருக்கிறது, அச்சுறுத்தல்கள் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் தான் அவங்களுடைய கடந்த சில வருட அவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக பார்க்கப்படுற விஷயங்கள். இதுல கூடுதலாக ஒரு தகவல், இந்த ஒரு தகவல் எதை பத்தி அப்படின்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து எந்த தொகுதிகளை குறிவைக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் வெளியானது ஒரு ஆர்டிக்கல் மூலமாக. கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்கள் ஆப்ஷன்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. அந்த பத்து இடங்கள்ல மெயினா என்னென்ன எந்தெந்த இடங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் கள்ளக்குறிச்சி அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்குறாங்க. கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறது வந்து வட தமிழகம் தென் தமிழகத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு விஷயம், ஒரு இடம். அந்த இடத்துல வந்து அவருக்கான ஃபேன் பேஸும் இருக்கிறது. அதே போல அவர் அந்த அது பக்கத்தில் இருக்கிற அந்த விழுப்புரம் பகுதியில இருந்து தான் அவருடைய முதல் மாநில மாநாடு அந்த அரசியல் பயணத்தையும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல தனக்கான ஒரு வாக்கு வங்கி பெருசா இருக்கு அப்படின்னு விஜய் நம்புறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து அந்த கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சி தொகுதியை அவர் வந்து ஒருவேளை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு. இதுக்கு முன்னாடியே வந்து மதுரையெல்லாம் சொன்னாங்க, மதுரை தான் அவர் சூஸ் பண்ண போறாரு, மதுரையில நிக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருந்தது. மதுரையும் பட் இங்க ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. பட் ஆனா முதலாவதாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கள்ளக்குறிச்சி அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது அப்படியே பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் தொகுதிக்கு ஒரு ஒரு கண் இருக்கு அவருக்கு. என்ன காரணம் என்னன்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மீனவர்களுக்கு எதிரான அந்த இலங்கை கடற்படையினுடைய அந்த அட்டூழியங்கள் இருக்கு இல்லையா, அது தொடர்பாக ஒரு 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 கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தார். அப்போ அங்க இருந்த ஆரவாரம் அப்படிங்கிறது இன்னமும் இருக்கு. மீனவர்கள் மத்தியிலும் விவசாயிகள் மத்தியிலும் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வியூ இருக்கு. நாகப்பட்டினம் வந்து ஒரு ஒரு பக்கம் டெல்டா மாவட்டமாகவும் இருக்கு, மீனவர்கள் சார்ந்த பகுதியாகவும் இருக்கு. ஸோ அங்கே வந்து ஆஸ் யூஷுவல் இப்போ முதல் தலைமுறை வாக்காளர்கள்லேருந்து இளைஞர்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க அப்படின்ற போது, அதை தாண்டி சீனியர் பர்சன்ஸ், அதாவது மூத்த குடிமக்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம பக்கம் இருக்கிறாங்க அப்படின்ற பொழுது அதை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல தான் விவசாயிகள் மீனவர்கள் அப்படின்னு வருது. அந்த விவசாயிகள் மீனவர்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை விஜய்க்கு இருக்கிறதுனால நாகப்பட்டினத்து மேலேயும் ஒரு கண் இருக்கு விஜய்க்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இது போக அடுத்தடுத்து பரிசீலனையில ப பரிசீலனையில இருக்கிற விஷயங்கள் இடங்கள்னு பார்த்தா மதுரை மேற்கு, தூத்துக்குடி, சோழிங்கநல்லூர் இந்த மாதிரியான ஒரு பத்து இடங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பட் தேர்தல் நெருங்க நெருங்க அண்டு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம்லாம் முடிஞ்சு அங்கே இருக்கிற ம ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அங்கே மக்களோட பல்ஸ் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஆரவாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இந்த பத்து இடங்கள்ல இருந்து ஒரு ஃபைனலாக ஒரு இடத்த விஜய் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்போது அரசியல் வட்டாரத்தில் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கலாம் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்க போகிறாரு அப்படிங்கிறத. So come to the conclusion. So இன்னைக்கு இன்னைக்கு நடக்க போகிற தவெக மாநில மாநாட்டில் மாநாடு நடக்க போகிற இந்த சுச்சுவேஷனில் மாநாட்டில் விஜய் அவர்கள் என்னென்ன பேச போகிறாரு அதை பேஸ் பண்ணி கூட அடுத்தடுத்தும் கூட தாவேக்காவினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், ஒருவேளை இந்த மாநாட்டில் வந்து கூட்டணி தொடர்பாக ஏதாவது தகவல்களை தெரிவிப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட தகவல்களாக இருக்கட்டும், இல்லை வேறு சில ஏதாவது பவர் ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வைக்கிறது தாவேக்காவினுடைய அடுத்த சில மாதங்கள் அண்ட் தேர்தல் வரைக்கும் தாவேக்காவோட வளர்ச்சிக்கு எப்படி துணை நிற்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு தலைப்பில் கூடுதல் தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.